Hello hi, welcome to G T Tailoring. இப்போ நான் உங்களுக்கு வந்து blouse cutting video போடுறேன். நேர் கிராஸ் blouse எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ அளவு அளவு ப்ளவுஸில் உள்ள அளவு எடுத்து எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அளவு blouse கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த அளவு ப்ளவுஸில் ஃபஸ்ட்டு அது நேர் கிராஸாக கிராஸ் கட்டிங்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஷோல்டர் சைடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். பார்த்துட்டிங்கன்னா இப்போ வந்து இந்த blouse வந்து நமக்கு வந்து நேர் கிராஸு, அதனால் நம்ம நேர் கிராஸ் blouse அளவு blouse என்ன கொடுத்துருக்காங்களோ அதையும் நம்ம கட் பண்ணுவோம். இப்போ பாடியோட சுற்றளவு நம்ம பார்க்கணும் அப்படின்னா ப்ளவுஸோட ஹிப் சைடு பார்க்கணும். நான் இப்போ ப சொல்கிற மெத்தடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆம்கோல் டு ஆம்கோல் பார்க்கும்போது அளவு சிலருக்கு வித்தியாசப்படும். ஏன்னா நெக்கு வந்து ரொம்ப லோவாக போடுவாங்க, அதனால் கொஞ்சம் வித்தியாசப்படும். அப்படின்றதுனால நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா ஹிப் சைஸில் அளந்து பாருங்கள். கீழே ஹிப் சைஸில் அளந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பாடி சுற்றளவு அது எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுலேருந்து ஒன்றரை இன்ச்சு கூட்டிக்கோங்க. அவங்க வந்து உள்ள துணி வந்து கம்மியாக விட்டுருந்தாங்க, அட்ஜஸ்ட்மெண்ட் தையல் போடுறதுக்கு எல்லாம் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கூட ஒரு இன்ச்சு எடுத்துக்கோங்க, தப்பு இல்லை. இப்போ நான் இப்போ இருக்கிற அளவு ப்ளவுஸில் பாருங்கள், ஒன்பது இன்ச்சு இருக்குது. இதோட நான் வந்து உங்களுக்கு ஒன்றரை இன்ச்சு கூட்டிக்கிறேன். அளவு blouse ஒம்பது இருக்குது, நான் பத்தரை இன்ச்சு வச்சுக்கிறேன். இது வந்து பாடியோட சுற்றளவு. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பாடியோட உயரம். பேக் தட்டில் தான் எல்லாமே பார்க்கணும். ஷோல்டர்லேருந்து கீழ் டாட்டை நல்லா பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு மேலே ஷோல்டர் பக்கத்துலேருந்து கீழ்ப்பகுதி நான் இப்போ எப்படி அளவு எடுக்கிறேன்னு பாருங்கள். ப்ளவுஸு அதே மாதிரி அளவெடுங்க. நீங்கள் இந்த வீடியோவை இடையில ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வந்தீங்கன்னா தான் அளவு எப்படி எடுக்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இப்போ பாருங்கள், இதில் வந்து ப ஹைட் வந்து பதிமூன்றரை இன்ச்சு இருக்குது. இப்போ நம்ம வந்து பாடி சுற்றளவு பார்த்து வச்சுக்கிட்டோம், ஹைட்டும் பார்த்து வச்சுக்கிட்டோம். அடுத்து நம்ம கிளாத் எடுத்து போட்டுக்கோங்க. கிளாத்து முதல்ல நம்மளுக்கு நேராக இருக்கா என்னன்னு பார்த்துக்கிட்டு, நேராக இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு ஒரு கோடு போட்டு நேராக பிசுரெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம கரை பகுதி வந்து நம்மளுக்கு ஆப்போசிட்டில் இருக்கணும், ஃபோல்டிங் பகுதி வந்து உங்கள் பக்கம் இருக்கணும். இந்த கரை பகுதி இருக்கு இல்லையா, இது வந்து உங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்கணும். ஃபோல்டிங் பகுதி உங்கள் பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. மடிப்பு பகுதி வந்து உங்கள் பக்கம் இருக்கணும். அப்படின்னா தான் நமக்கு முதுகு பக்கம் நம்ம எடுக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு எடுக்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா பேக் தட்டு, சரிங்களா? பேக் தட்டு எடுக்க போகிறோம். அதுக்கு துணி கிராஸாக இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு துணியை நேராக கோடு போட்டு நேராக ஒன்று போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ ஹைட் வந்து நம்ம பதிமூன்றை பார்த்தோம் இல்லையா, ஒரு இன்ச் ஒன்றரை இன்ச்சு கூட்டி கீழே இடுப்பு கீழே தையல் மடிப்பு பகுதி தையலுக்கெல்லாம் சேர்த்து பதினஞ்சு இன்ச்சு வைக்கிறோம். அதுதான் இப்போ நான் குறிச்சிருக்கிறேன். பதிமூன்று இருந்தது பதினஞ்சு வச்சுருக்கோம். பாடி சுற்றளவு ஒன்பது இருந்தது பத்தரை வச்சுருக்கிறோம். இப்போ வந்து இது ஹைட் வந்து பதினஞ்சு வச்சுக்கிறோம். பதினஞ்சில் பதிமூன்றைக்கு மார்க் பண்ணிக்கோங்க. நீங்கள் க அளவு எடுக்கும்போதே கரெக்டான அளவை நம்ம தச்சு முடியும் போது இந்த அளவு வரணும் அப்படிங்கிறத நீங்கள் மார்க் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா நீங்கள் தைக்கும்போது ஒவ்வொரு தடையும் அளவு சட்டையை எடுத்து நீங்கள் அளந்து பார்த்துட்டு அளந்து பார்த்துக்கிட்டே நீங்கள் தைக்கணுங்கிற அளவு அவசியம் இருக்காது.
அதே மாதிரி பதினஞ்சு இன்ச்சு இந்த மார்க் நம்ம கிராஸ் துணி கிராஸாக இருந்தாலும்
இப்போ ஹைட்டு பதிமூன்றரை போக ப பதினஞ்சு இன்ச்சு, பதிமூன்று ப்ளஸ் ஒன்றரை கூட்டி பதினஞ்சு வச்சுருக்குறோம். அதை ஒன்று போல் கீழேருந்து மேலே வரைக்கும் அளவுகள் வந்து கிராஸ் ஆகாமல் பத்தரை இன்ச்சுனா பத்தரை இன்ச்சு அந்த மேலேருந்து கீழே வரைக்கும் ஒன்று போல் இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கு கோடு போட்டுக்கோங்க.
அதே மாதிரி
அதில் ஒன்று போல் கோடு போட்டுட்டு இதை வந்து நம்ம மூணு பகுதியாக பிரிக்கணும். ஃபஸ்ட்டு கோடு போட்டுக்கலாம்.
கோடு போட்டாச்சு. இப்போ நம்ம என்ன செய்யணும்
போட்டோம் இல்லையா? இப்போ நம்ம பார்த்துருக்கிறது வந்து ஹைட்டு பார்த்துருக்கோம், பாடி சுற்றளவு பார்த்துட்டோம். இப்போது பாடி சுற்றளவு
இல்லையா,
ஒன்பது இன்ச்சு, ஹைட்டு பதிமூன்றரை.
சுற்றளவும்
அந்த பதிமூன்றைக்கு மார்க் பண்ணிக்கோங்க, கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டுட்டு நீங்கள் கட் பண்ணும்போது அந்த இடத்துல கொதைச்சி விட்டுக்கணும்.
இதோட
இப்போ இந்த இந்த கோடு போட்டிங்கன்னா நான் நம்ம தைக்கும்போது அந்த பாயிண்டில் கரெக்டாக வர்ற மாதிரி நீங்கள் பார்த்து தைச்சிக்கலாம்.
இது வந்து ஓகேங்களா? இது வந்து நம்ம உயரம் உயரம் பதிமூன்றரை தையலுக்கு சேர்த்து எடுத்து
இப்போ உயரம் குறிச்சாச்சு. இப்போ பாடி சுற்றளவு வந்து ஒன்பது இன்ச்சு ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு கூட்டணும் இல்லையா?
பாடி
இப்போ அந்த ஒன்பதுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. பாடி சுற்றளவு ஒன்பது, அந்த ஒம்பது இன்ச்சுக்கு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க.
சரிங்களா?
இங்கே இதுலேயும் நம்ம ஒன்றரை இன்ச்சு சைடில் கூட்டியிருக்கிறோம் பாடி சுற்றளவுக்கு. கூட்டி ஒன்று போல் நேராக கோடு போட்டுக்கோங்க. அது இது வந்து நம்ம தைக்கும்போது அளவு மார்க் அடையாளத்துக்காகத்தான் நம்ம இதை வந்து அடையாளப்படுத்தி காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் உங்களுக்கு இப்படி போட்டு காமிக்கிறேன்.
ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு நீங்கள் கூட்டிக்கோங்க.
சரிங்களா? இது
பாடி சுற்றளவு ஒன்பது ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு நம்ம அதில் கூட்டியிருக்கோம்.
இப்போ நம்ம வந்து மூணு பகுதியாக பிரிக்கணும்.
சரிங்களா? இப்போ இதை கழுத்து, ஷோல்டர், ஆம்கோல் அப்படின்னு நம்ம வந்து இதை வந்து மூணு பகுதியாக நம்ம பிரிக்க போகிறோம்.
ஷோல்டர், இப்போ கழுத்து
ஃபஸ்ட்டு கழுத்து வந்து ரெண்டரை இன்ச்சு தான். காமனாக எல்லாத்துக்குமே என்னென்னா கழுத்து விரிவு வந்து எப்போவுமே ரெண்டரை இன்ச்சு தான் இருக்கும். ஆள் ஸ்டவுட்டாக இருந்தாங்கன்னா ரெண்டே முக்கால்லேருந்து மூணு வரைக்கும் வைக்கலாம் பாடி விரிய விரிவாக உள்ளவங்களுக்கு. நம்ம இது வந்து நார்மல் மீடியம் வந்து ரெண்டரை இன்ச்சு தான் எப்போவுமே வைக்கணும். கழுத்து விரிவு வந்து நம்ம ரெண்டரை இன்ச்சு வச்சுக்கிறோம்.
கழுத்து
அதுக்கடுத்து ஷோல்டரோட அகலம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அளவு ப்ளவுஸு நம்ம கொடுத்துருக்கிறதுனால அளவு ப்ளவுஸ்லேருந்து அளந்து அளந்து நம்ம தைக்கிறோம் இல்லையா? அதனால் நீங்கள் அளவு ப்ளவுஸில் ஷோல்டர் அகலம் எவ்வளோன்னு பாருங்கள். அதிலேருந்து நீங்கள் கா அரை இன்ச்சு நீங்கள் கூட்டிக்கணும். நீங்கள் தையல் வந்து இல்லை நான் உள்ளுக்கு வந்து துணி வந்து அகலப்படுத்தி நான் தைக்கிறேன் அப்படின்னா கூட கால் இன்ச்சு கூட்டிக்கோங்க, தப்பு ஒன்றும் இல்லை.
வந்து அளவு
ஆனால் நம்ம வந்து கரெக்டாக கால் இன்ச்சு கூட்டினீங்கன்னா அந்த அளவு தான் நீங்கள் தைக்கணும்.
ஷோல்டரோட அகலத்தை பாருங்கள். ஷோல்டரோட அகலம் ரெண்டரை இருக்குது. சரிங்களா?
சேரீ கிளாத்து இதெல்லாம் தைக்கும்போது பார்த்திங்கன்னா ஆம்கோல் சைடு கொஞ்சம் ஒரு கோடு நீங்கள் எக்ஸ்ட்ராவே நீங்கள் விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு நூல் பிரியாது.
தையல் வந்து அகலமாக போடணும், வந்து அகலமாக போட இல்லையா?
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை இன்ச்சு ஷோல்டரோட வே அகலம் இருந்துச்சு, அரை இன்ச்சு கூட்டி மூணு வச்சுக்கிட்டோம்.
கால் இன்ச்சு.
இப்போது கழுத்து விரிவு ப்ளஸ் ஷோல்டரோட அகலம் தான் நமக்கு ஆம்கோலோட ஹைட்டாக இருக்கும். உங்களுக்கு ஆம்கோல் ஹைட்டு வந்து வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா எப்பவும் கழுத்து விரிவு ப்ளஸ் ஷோல்டரோடைய அகலம் சேர்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆம்கோலோட ஹைட் வரும். அதுலேருந்து ஒரு கால் இன்ச்சு நீங்கள் கூட்டிக்கலாம். இப்போ இது வந்து ரெண்டரை ப்ளஸ் மூணு இருக்கா, அஞ்சரை அஞ்சரை இன்ச்சு வச்சிங்கன்னா உங்களுக்கு ஆம்கோலோட ஹைட்டு சரியாக இருக்கும். இப்போ உங்களுக்கு அது டவுட்டாக இருந்துச்சுன்னா அளவு ஜாக்கெட் எடுத்து வச்சு அளந்து பாருங்கள். அதில் உள்ள அளவுக்கும் இதுக்கும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ரெண்டரை ப்ளஸ் மூணு நம்மளுக்கு எவ்வளவு, அஞ்சரை இன்ச்சு ஹைட்டு. அந்த கார்னர்லேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு தள்ளி ஒரு புள்ளி வச்சு இப்போ மூணு புள்ளிக்கும் சேர்த்து ஒரு கர்வ் மாதிரி போட்டுக்கோங்க, வளைவு போட்டுக்கோங்க. கார்னர்லேருந்து ஒன்றரை இன்ச்சு எடுத்து நம்ம அந்த வளைவு போட்டுட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா பேக் நெக்கு. பேக் நெக்கோட ஹைட்டு பார்க்குறது ஈஸியாக பார்த்துடலாம். இந்த மாதிரி அளவு பார்த்தீங்க அப்படின்னா பேக் நெக்கு யாருக்கும் இறங்கவும் செய்யாது, ஏறவும் செய்யாது. அதாவது முதுகு பக்கத்தில் உள்ள மீதி கிளாத் இருக்குது இல்லைங்களா, அந்த மீதி அது வந்து அஞ்சு இன்ச்சு இருக்குது. முதுகோட உயரம் பின்னாடி கழுத்து போக இருக்கும்ல, அஞ்சு இருக்குது. அதுலேருந்து ஒரு கால் இன்ச்சு கூட்டி நீங்கள் அந்த பதிமூன்றரை வச்சிங்களா, அதில் கீழ் பகுதியிலேருந்து அஞ்சே கால் வைக்கணும்.
கீழ்ப்பகுதியிலேருந்து அஞ்சே கால் வச்சு அதுலேருந்து எப்பயும் போல் நம்ம இதே மாதிரி டானா மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த ஒரு வளைவு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ கழுத்து அவங்க வட்ட கழுத்து கேட்டதுனால நம்ம வட்டமாக போட்டுட்டோம். அடுத்து உங்களுக்கு மாடல் கழுத்து எதுனாலும் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒன்றரை இன்ச்சு நம்ம எக்ஸ இது தையலுக்கு விட்டதில் தான் நம்ம வெட்டணும், உள்ளக்க வெட்டிடாதீங்க. இப்போ நம்ம பேக் தட்டு வெட்டியாச்சு. கீழே உள்ள கிராஸ் எல்லாம் ஒன்று போல் கட் துணியெல்லாம் கிராஸ் பண்ணி கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ அடுத்து ஃப்ரண்ட்டு கட் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட்டு கட் பண்ணும்போது பேக் தட்டை அப்படியே போட்டுக்கோங்க. நெக் பகுதி வந்து அந்த நம்ம கரை பகுதி இருந்துச்சு இல்லையா, அந்த பக்கம் நெக்கு வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அவுட்லைனு நம்ம பாடி சுற்றளவு எல்லாமே இதே தான். அதனால் நம்ம அவுட்லைன் ஃபுல்லாக வரைஞ்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவுட்லைனை ஃபுல்லாக வரைஞ்சிக்கோங்க. ஆம்கோல் பகுதி இருக்கு இல்லையா, அந்த ஆம்கோல் பகுதியில் கால் பகுதி உள் நோக்கி என்ன செஞ்சிடணும், அவுட்லைன் போட்டுட்டு கால் இன்ச்சு நம்ம உள் நோக்கி வளைச்சி கட் பண்ணிக்கிடணும். இப்போ ஃபுல்லாக அவுட்லைன் போட்டோம் நம்ம. இப்போ கால் இன்ச்சு உள்ளே இறக்கி அதை உள் வளைச்சி கட் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட்டில் உள்ள ஆம்கோலுக்கு மட்டும் அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது முன்னாடி ஃப்ரண்ட்டு பட்டி பக்கம் பார்க்குறோம் நம்ம. பட்டி சைடு நெக்கு பார்த்துட்டு ஃப்ரண்ட்டு நெக்கு பார்க்குறோம். ஃப்ரண்ட் நெக்கோட அளவு பார்த்துக்கோங்க. ஆறு இன்ச்சு இருக்குது.
நெக்கோட அளவு ஆறு இன்ச்சு, அஞ்சே முக்கால் இருந்துச்சு, நம்ம ஆறு இன்ச்சு வச்சுருக்குறோம். வச்சு அது அதே மாதிரி நம்ம என்ன செஞ்சுக்கலாம், கோடு போட்டுக்கலாம். போட்டுட்டு ஃப்ரண்ட்டு ரவுண்ட் நெக்குங்கிறதுனால நம்ம ரவுண்டாக க கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது போட்டதுக்கப்புறமா நம்ம ஃப்ரண்ட்டு பட்டியில் பட்டி வரைக்கும் உள்ள அளவு பார்க்கணும். நெக்கு டாட்டுக்கு அப்புறம் பட்டிக்கு சேர்த்து முக்கால் இன்ச்சு நம்ம கூட்டுறோம். முக்கால் இன்ச்சு கூட்டும்போது நாலு இருந்துச்சுன்னா நாலே முக்கால், நாலே கால் இருந்துச்சுன்னா அஞ்சு, அந்த மாதிரி கூட்டிக்கோங்க. இப்போ நாலு இருக்குது, நாலே முக்கால் இன்ச்சு நம்ம வைக்கிறோம். முன்பக்க கழுத்துலேருந்து நாலே முக்கால் இன்ச்சு வைக்கிறோம். அப்புறம் ஆம்கோல் சைடு பார்க்குறோம். ஆம்கோல்லேருந்து பட்டி வரைக்கும் உள்ள அளவு பாருங்கள். ஆம்கோல்லேருந்து பட்டி வரைக்கும் உள்ள அளவு நமக்கு ஆறு இருக்குது. அரை இன்ச்சு கூட்டி நம்ம ஆறரை இன்ச்சு வச்சுக்கிறோம். அரை இன்ச்சு கூட்டி ஆறரை இன்ச்சு வச்சுட்டு அப்புறம் அந்த அளவெல்லாம் எடுத்துட்டு நம்ம ஃப்ரண்ட்டு டாட்டு வரைக்கும் உள்ள அளவு நம்ம பார்க்குறோம். அதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு கூட்டிக்கோங்க ஹைட்டு. அப்படி உங்களுக்கு அதுலேயும் கன்ஃபியூஸாக இருந்தது, அவங்க கொடுத்த அளவு சட்டையில் கொஞ்சம் வித்தியாசப்படுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ளவுஸோட மொத்த ஹைட்டு நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, பதிமூன்றரை இன்ச்சு, அதிலேருந்து ஒரு இன்ச்சு கம்மி பண்ணிக்கோங்க. அதுதான் ஃப்ரண்ட்டு டாட்டு ஹைட்டு கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ அதில் உள்ள அளவு சட்டையை நான் வைக்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். எவ்வளோ வித்தியாசப்படுதுன்னு மட்டும் நீங்களே பாருங்கள். அதில் வந்து நம்ம பதினொன்றரை இருந்துச்சு, நம்ம பன்னெண்டு இன்ச்சு வச்சோம். அந்த சர்க்கிள் வந்து கரெக்டாகவே அமையலை. கப் சைஸுக்கு சர்க்கிள் வந்து சரியாகவே அமையலை. அதனால தான் நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா, எப்பயும் போல் இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு இன்ச்சு கம்மி பண்ணி வச்சிங்க அப்படின்னா அந்த சர்க்கிள் கரெக்டாக வரும். பொதுவாகவே நம்ம வந்து சிலர் வந்து பாடி இருக்கும், அவங்களுக்கு செஸ்ட்டு இருக்காது. அதாவது செஸ்ட்டு அவ்வளோவா இருக்காது. ஆனால் பாடி லீனாக இருப்பாங்க, செஸ்ட்டு வெயிட்டாக இருக்கும். அவங்களுக்கெல்லாம் கிராஸ் கட்டிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம பேக்கு முதுகு பக்கம் அளவு உயரம் இருக்கு இல்லையா, பதிமூன்றரை இன்ச்சு, அதிலேருந்து நீங்கள் ஒரு இன்ச்சு நீங்கள் கம்மி பண்ணுற இடத்துல ஒன்றரை இன்ச்சு கூட்டி குறைச்சிக்கோங்க. சரிங்களா? ஆள் ஸ்டவுட்டாக இருந்தாங்கன்னா ஒரு இன்ச்சு கம்மி பண்ணிக்கோங்க.
லீனாக உள்ளவங்களுக்கு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மாதிரி செஸ்ட்டோட நம்ம அளவை பொறுத்து நம்ம அரை இன்ச்சு கால் இன்ச்சு கூட்டி குறைச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த அளவு ஹைட்டு எல்லாம் கரெக்டாக வரும். இப்போ நம்ம இந்த அளவுகள்லாம் போட்டு ஃப்ரண்ட்டையும் நம்ம இப்போ கட் பண்ணி முடிச்சிட்டோம். கால் இன்ச்சு உள் வளைச்சி நீங்கள் கட் பண்ணணும் ஃப்ரண்ட்டு ஆம்கோல் சைடு மட்டும். அப்போனா நம்மளுக்கு வந்து இந்த ஷோல்ட்ரு பக்கத்தில் ஆம்கோல் சைடு உள்ளதில் வந்து பை மாதிரி உங்களுக்கு விழாது. இப்போ பேக்கு ஃப்ரண்ட்டு வெட்டியாச்சு. இப்போ மீதி வந்து நம்ம கை கட் பண்ண போகிறோம். மீதி இருக்கிற அந்த கிளாத்தை அப்படியே நாலாக மடித்து போட்டுக்கோங்க. அதில் கிராஸாக இருந்துச்சு அப்படின்னா அதையும் அதே மாதிரி துணி கிராஸாக இருந்தது அப்படின்னா கோடு போட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துட்டு இதுக்கு நம்ம என்னென்னா அளவு ப்ளவு அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அதனால நம்ம அந்த அளவு ப்ளவுஸில் உள்ள கையை வந்து அப்படியே போட்டு ஈஸியாக நீங்கள் கட் பண்ணிடலாம். அவங்க அரை கை தான் கேட்டாங்க, அதே அந்த அளவு ப்ளவுஸில் உள்ள கை நீளம் தான் கேட்டாங்க. அதே மாதிரி நம்ம தைக்கலாம். ஒன்றரை இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சு கீழே மடிப்புக்கு விட்டுட்டு மேலே தையல் பகுதி இருக்குது இல்லைங்களா, அந்த தையல்லேருந்து அரை இன்ச்சு நீங்கள் மேலே தள்ளி ஒரு புள்ளி வச்சுக்கோங்க. இந்த தையல் பகுதியிலேருந்து மேலே அரை இன்ச்சுக்கு கரெக்டாக ஹைட்டு ப்ளவுஸு கையோட ஹைட்டும் கிளாத்து துணியும் அவ்வளோதான் இருக்குது, நம்மளுக்கு கரெக்டாக அமைஞ்சிச்சு. அதேமாதிரி ஆம்கோல் சைட்லேயும் தையலில் ஒரு அரை இன்ச்சு தள்ளி வச்சுட்டு இது வந்து ஃபஸ்ட்டு கோடு போட்டது வந்து தையல் அதில் போடணும் நம்ம. ரெண்டாவது கோடு போட்டது வந்து எக்ஸஸ் தையல் நம்ம துணி கட் பண்ண வேண்டியது அதுதான். இப்போ கையோட டிசைன் பார்த்துட்டீங்க. இதை நீங்கள் இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கை கட் பண்ணி முடிச்சிட்டோம். இதில் ஃப்ரண்ட்டு பக்கத்தில் மட்டும் நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா குடஞ்சி வெட்டிக்கணும். அந்த ரெண்டு பீஸ் மட்டும் எடுத்துக்கணும். நாலாக போட்டிருக்கோம் இல்லையா, அதை ரெட்டையாக எடுத்துக்கோங்க. ரெண்டு துணியை மட்டும் எடுத்துட்டு இந்த இது வந்து நீங்கள் தைக்கும்போது என்னென்னா ஃப்ரண்ட்டு பகுதியில் வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. அதை கட் பண்ணிட்டுட்டு அந்த பக்கத்தை நீங்கள் மார்க் பண்ணி விட்டுட்டிங்களா, அந்த இடத்துல நம்ம வந்து கொதைச்சி வெட்டியிருக்கிறோம், கொடைஞ்சி வெட்டியிருக்கோம், உள் வளைச்சி வெட்டியிருக்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இப்போ ஃப்ரண்ட்டு பேக்கு கை மூணு முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து நம்ம வந்து பட்டி கட் பண்ணணும். பட்டி கட் பண்ணணுன்னா நான் வந்து என்ன அளவு எடுக்கிறேன் அப்படின்னா, நான் வந்து பட்டி தையல் வந்து உள் உள் உள்ளே தெரியாமல், உள் தையல் வந்து வெளியே தெரியாமல் இருக்கிற மாதிரி நான் உள்பக்கமாக பட்டி தைக்கிறதுனால பட்டியோட அளவுகள் வந்து நான் கூட எடுப்பேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ நம்ம நார்மலாக பட்டி தைக்கணும் அப்படின்னா அளவு சட்டையில் உள்ள பட்டியிலேருந்து ஒரு அரை இன்ச்சு மட்டும் நீங்கள் கூட்டிக்கோங்க. மூணு இருந்துச்சுன்னா மூன்றரை, மூன்றரை இருந்ததுன்னா நாலுன்னு வச்சுக்கோங்க. ஃப்ரண்ட்டு பட்டியோட உயரமும் ஆம்கோல் சைடு கீழே உள்ள பட்டியோட ஹைட்டும் கால் இன்ச்சு அரை இன்ச்சு தான் உங்களுக்கு வித்தியாசப்படும். இந்த சைடு மூன்று இருந்ததுன்னா அங்கிட்டு மூணு இருக்கும். ஒரு சில அளவு சட்டைகளில் ஃப்ரண்ட்டில் கம்மியாக இருக்கும், பேக்கில் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ பட்டியோட லென்த்து எப்படி எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நீளம் எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அளவு ப்ளவுஸு பாடி சுற்றளவு வந்து எவ்வளோ வச்சோம், பத்தரை வச்சோம் இல்லையா, அதிலிருந்து நீங்கள் வந்து ஒரு இன்ச்சு கம்மி பண்ணிக்கோங்க. ஒன்பதரை இன்ச்சு லென்த்து எடுத்திங்கன்னா போதும். பட்டியோட நீளம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதரை இன்ச்சு இருந்தால் போதும். லைட்டாக கர்வ் மாதிரி போட்டு நீங்கள் மே கட் பண்ணிங்கன்னா கரெக்டாக வரும். இப்போது ஒரு பட்டி நம்ம வெட்டிட்டோம். இதே மாதிரி இந்த துணி வந்து கரெக்டாக இருந்ததுனால நம்ம இந்த மாதிரி பட்டி எடுத்து தனித்தனியாக வெட்டுறோம். இல்லைன்னா ரெட்டையாக போட்டு கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இந்த கட் பண்ணுற வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அளவு ப்ளவுஸில் நிதானமாக இதை நடுவில் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே உங்களுக்கு புரியும். நான் வாய்ஸும் கொடுத்துருக்குறேன், உங்களுக்கு கை இமேஜ்லேயும் உங்களுக்கு போட்டு சொல்லியிருக்கேன், உங்களுக்கு ஈஸியாக புரியும். பாருங்கள் வீடியோவை. இவ்வளோ நேரம் அடுத்து நம்ம இருக்கிறது ஃபுல்லாக பட்டன் பீஸு கிராஸ் பீஸுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பட்டன் அமுக்குங்க, மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணிருங்க.